அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்தினுடைய பின்பகுதியிலே வாசிக்கிறோம். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இந்த வசனம் யாபேஸை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யாபேஸ் தனக்காக, தன்னுடைய வாழ்க்கைக்காக, தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய பாதுகாப்பிற்காக அவர் ஜெபிக்கிறார். தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு அவரை ஆசீர்வதித்து எல்லா சகோதரர்களை பார்க்கிலும் மேன்மையாக ஆண்டவர் வைத்தார். அவர் ஜெபிக்கிறதை பாருங்கள். தேவரீர் என்னை ஆசீர்வதியும், நான் ஆசீர்வாதம் இல்லாதவனாக இருக்கிறேன், என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும், என் எல்லைகள் எல்லாம் சுருங்கி இருக்கிறது, நான் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேன், என்னை ஆண்டவர் என்னுடைய எல்லைகளை பெரிதாக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, உமது கரம் என்னோடு கூட என்மேல் இருக்க வேண்டும். மனுஷனுடைய கரம் எனக்கு விரோதமாக இருக்கிறது, என்னை தூசிக்கிறார்கள், காயப்படுத்துகிறார்கள், உமது கரம் என்மேல் இருக்க வேண்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாது. அப்ப அவர் எவ்வளவு தீங்குகளுக்குள்ளாய், எவ்வளவு போராட்டங்களுக்குள்ளாய் கடந்து போயிருப்பார் என்பதை யோசிக்க தோன்றுகிறது. பாருங்கள், இந்த யாபேஸ் ஜெபித்த ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்கிறார் என்றால் அவருடைய வாழ்க்கைக்கு பின்பாக பல காரியங்கள் ஒளிந்திருக்கிறதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் அவருடைய தாய் நான் துக்கத்தோடு பெற்றேன் என்று யாபேஸ் என்று பெயரிடுகிறார். அப்படியானால் அவன் சகோதரர்களாலே புறக்கணிக்கப்பட்டிருக்க வேண்டும், அவனுடைய பெயரை கொண்டு பலர் கேலி செய்திருக்க வேண்டும், உதாசீனப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும், ஏளனமாய் மற்ற மக்கள் பார்த்திருக்க கூடும், அவனுடைய உள்ளம் பயங்கர காயத்தோடு வேதனையோடு இருந்திருக்க கூடும். இதனால் தான் ஆண்டவர் பாருங்கள், அவனுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பலத்த அற்புதம் செய்கிறார். யார் தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய சூழ்நிலையிலே பயங்கரமாய் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களை தேடி சென்று ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். யோவான் 5ஆம் அதிகாரத்திலே 38 வருஷமாய் பெதஸ்தா குளத்தின் அருகே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையின் அற்புதத்துக்காக காத்து கிடக்கிறான். ஒருவரும் உதவி செய்யவில்லை. அவனை போன்றே நிறைய பேரும் அந்த குளத்தின் அருகே இருந்திருக்க கூடும். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், அவனை தேடி சென்று முதலாவது கேட்கிறார், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். பாருங்கள், தன் வாழ்க்கையிலே மனதளவிலே சரீர அளவிலே பாதிக்கப்பட்டவர்களை ஆண்டவர் நேசித்து அவர்கள் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்கிறார். இந்த காலை நேரத்திலும் உங்க வாழ்க்கைக்கு பின்பாக காயப்பட்டு இருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்க. நிச்சயம் நீங்கள் வேண்டிக் கொண்டதை தேவன் தருவார். உங்களை உதாசீனப்படுத்துகிறார்களா? உங்கள் உள்ளம் மிகுந்த வேதனையோடு இருக்கிறதா? கவலைப்படாதிருங்கள். நிச்சயமாய் ஒரு நாள் கர்த்தர் உங்களை உயர்த்துகிறதை பார்ப்பீர்கள். உங்களுடைய ஜெபத்தை தேவன் அற்புதமாய் கேட்டு அதிசயம் செய்வார். அவர் திக்கற்ற பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்கிற தேவன். அவர் தம்முடைய கரத்தை நீட்டி அற்புதம் செய்கிற தேவன். உங்களுக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். நிச்சயமாக யாபேசின் வாழ்க்கையை மாற்றினது போல உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். சோர்ந்து போகாதிருங்கள். இன்னும் கர்த்தரோடு நெருங்குங்கள். யாரெல்லாம் வேதனைப்படுத்துகிறார்களோ, யார் காயப்படுத்துகிறார்களோ கண்டு கொள்ளாதிருங்கள். உங்களுடைய பார்வை கிறிஸ்துவின் மேல் இருக்கட்டும். நிச்சயம் அவர் பார்த்து உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதம் செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். வல்லமை உள்ள பிதாவே, நல்ல தேவனே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யாபேசின் வாழ்க்கைக்கு பின்பாக அவர் எவ்வளவாய் வேதனையோடு இருந்தாரோ அது அப்படியே மாற்றப்பட்டு அவர் ஆசீர்வாதமாய் மாறினது போல இப்பொழுதும் கண்ணீரோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கை மாற்றப்பட்டு ஆசீர்வாதமாய் மாறட்டும். இயேசு இரட்சகர் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.